பெரும் மழை பொழிவை தந்து நாட்டிற்கு பேரழிவை தந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டே நீ போ போ. பெரும் மழை பொழிவை தந்து நாட்டிற்கு பேர் அழிவை தந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டே நீ போ போ போ. இரவோடு இரவாக பிறந்து எங்களோட உறவாட வரும் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே நீ வா வா வா. இரவோடு இரவாக பிறந்து எங்களோட உறவாட வரும் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே நீ வா வா வா. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாங்கள் இழந்ததை மீட்டுத்தா. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாங்கள் இழந்ததை மீட்டுத்தா. இந்த ஆண்டு கடவுள் எங்களுக்கு அளந்ததை வாங்கிக் கொண்டு எங்கள் வீட்டுக்கு வா. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாங்கள் இழந்ததை மீட்டுத்தா. இந்த ஆண்டு கடவுள் எங்களுக்கு அளந்ததை வாங்கிக் கொண்டு எங்கள் வீட்டிற்கு வா. மண் வீட்டை இழந்தவருக்கு ஈடாக நீ பொன் வீட்டை வாங்கித்தா. மண் வீட்டை இழந்தவருக்கு ஈடாக நீ பொன் வீட்டை வாங்கித்தா. நீ பொன் வீட்டை வாங்கி வரும்பொழுது என் வீட்டிற்கும் வா. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாங்கள் இழந்ததை மீட்டுத்தா. இந்த ஆண்டு கடவுள் எங்களுக்கு அளந்தையை வாங்கிக் கொண்டு எங்கள் வீட்டிற்கு வா. மண் வீட்டை இழந்தவருக்கு ஈடாக நீ பொன் வீட்டை தா. பொன் வீட்டை தரும் பொழுது என் வீட்டிற்கும் வா. வீட்டு கூரை இழந்தவருக்கும் காரை இழந்தவர்களுக்கு காரையும் கடவுளிடம் வாங்கி வா. வீட்டு கூரை இழந்தவருக்கு கூரையையும் காரை இழந்தவருக்கு காரையும் கடவுளிடம் வாங்கி வா. தமிழ்நாட்டுக்குள் இருக்கும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டிற்குள் வரும்பொழுது கடவுளின் கருணையும் தாங்கி வா. தமிழ்நாட்டிற்குள் இருக்கும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இல்லத்திற்கு வரும்பொழுது கடவுளின் கருணையையும் தாங்கி வா. எது எப்படி இருந்தாலும் நீ வருவாய். எது எப்படி இருந்தாலும் நீ வருவாய். நல்ல வருவாயையும் தருவாய். நீ வெறுவாயோடு வராமல் வருவாயோடு வருவாய். எங்கள் வாழ்த்துதலையும் பெறுவாய். புதிய புத்தாண்டே நீ பெரும் வெள்ளத்தை வெல்ல நல்ல இல்லத்தை தா. புதிய புத்தாண்டே நீ பெரும் வெள்ளத்தையும் வெல்ல நல்ல இல்லத்தை தா. இழந்ததை நினைத்து கலங்காமல் இருக்க நல்ல உள்ளத்தையும் தா. எது எப்படி இருந்தாலும் நீ வருவாய், நல்ல வருவாயையும் தருவாய். நீ வருவாயோடு வராமல் வருவாயோடு வருவாய். எங்கள் வாழ்த்துதலையும் பெறுவாய். புதிய புத்தாண்டே நீ பெரும் வெள்ளத்தையும் வெல்ல நல்ல இல்லத்தை தா. இழந்ததை நினைத்து கலங்காமல் இருக்க நல்ல உள்ளத்தையும் தா.
சென்ற ஆண்டு வெள்ளத்தோடு வெள்ளமாய் சிலரின் இல்லமும் சென்றது. சென்ற ஆண்டு வெள்ளத்தோடு வெள்ளமாய் சிலரின் இல்லமும் சென்றது. ஆனாலும் மழை வெள்ளத்தையும் சிலர் இல்லம் வென்றது. நாம் புத்தாண்டு இழந்த பத்தாண்டு இழந்ததையெல்லாம் இந்த புத்தாண்டு தரும். நாம் பத்தாண்டு இழந்ததையெல்லாம் இந்த புத்தாண்டு தரும். இந்த புத்தாண்டு சித்தாடை கட்டும் சிறுமிகளுக்கும் புத்தாடை தரும். நாம் பத்தாண்டு இழந்ததையெல்லாம் இந்த புத்தாண்டு தரும். இந்த புத்தாண்டு சித்தாடை கட்டும் சிறுமிகளுக்கும் புத்தாடை தரும். நாம் அனைவரும் இந்த புத்தாண்டை உண்டாக்கியவரை கொண்டாடி மகிழ்வோம். நாம் அனைவரும் இந்த புத்தாண்டை உண்டாக்கியவரை கொண்டாடி மகிழ்வோம். அவரை ஆலயம் என்னும் அருள் சோலையில் நன்றாக புகழ்வோம். இந்த இனிய புத்தாண்டில் புத்தாடை தந்தவர் போற்றி. இந்த இனிய புத்தாண்டில் புத்தாண்டை புத்தாடை தந்தவர் போற்றி. இந்த பூமிக்கும் சாமியாய் இருப்பவர் போற்றி போற்றி. இந்த இனிய புத்தாண்டில் புத்தாடை தந்தவர் போற்றி. இந்த பூமிக்கும் சாமியாய் இருப்பவர் போற்றி போற்றி.